ஹே காய்ஸ், ஏன் ரிச் பீப்புளெலாம் ரிச்சாக இருக்காங்க, புவர் பீப்புளெலாம் புவராக இருக்காங்க? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரிச் பீப்புள் வந்து six jar method சொல்லிட்டு ஒரு மெத்தடை யூஸ் பண்ணுறாங்க. இதை நான் சொல்லலை, secrets of the millionaire mind T Harv Eker சொல்கிறாரு. அப்படி இந்த புக்கில் அந்த six jar method ஐ பற்றி என்னென்ன விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு ஜாரில் என்ன பண்ணணும்னா, டோட்டல் அமௌண்ட்லேருந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜை ஃபஸ்ட்டு ஜாரில் போட்டு வைக்கணும். அது எது எதுக்குன்னா, ரூம் ரெண்ட்டுக்கு, மெடிக்கல் செலவுக்கு, வெஜிடபிள் செலவுக்கு, இபி செலவுக்கு, இந்த மாதிரி இம்பார்ட்டண்டான செலவுகளுக்கு மட்டும்தான் நம்ம அந்த சிக்ஸ்டி பர்சன்டேஜை யூஸ் பண்ணணும். இப்போ செகண்ட் ஜாரில் வந்து டென் பர்சன்ட் அமௌண்ட் எடுத்து லாங் டேர்ம் சேவிங்ஸும் அதுக்கப்புறம் ரிட்டைர்மெண்ட் பிளானுக்கும் நம்ம போட்டு வைக்கணும். இப்போ தேர்டு ஜாரில் வந்து டோட்டல் அமௌண்ட்லேருந்து டென் பர்சன்டேஜ் அமௌண்ட் எடுத்து ஷார்ட் டேர்ம் சேவிங்ஸுக்கும் எஜுகேஷனுக்கும் நம்ம செலவு பண்ணணும். இப்போ ஃபோர்த்து ஜார்லேருந்து டோட்டல் அமௌண்ட்லேருந்து டென் பர்சன்டேஜ் எடுத்து எமர்ஜென்சிக்கு மட்டும்தான் நம்ம அதை செலவு பண்ணணும். ஃபிஃப்த்து ஜாரில் வந்து டோட்டல் அமௌண்ட்லேருந்து ஃபைவ் பர்சன்டேஜ் எடுத்து நம்ம என்டர்டெயின்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், மூவிக்கு போகிறது, பீச்சுக்கு போகிறது, அந்த மாதிரி நம்ம என்ஜாய்மெண்ட்டுக்கு நம்ம ஃபிஃப்த்து ஜார்லேருந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபைனல் ஜாருக்கு வந்துட்டோம். இதில் வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் அமௌண்ட் எடுத்து ஹெல்பிங் அதர்ஸ், அதாவது மற்றவங்களுக்கு ஃபினான்ஷியலாக இல்லைனா வேறு வேறு எதுக்குன்னா நம்ம ஹெல்ப் பண்ணிக்கலாம். இந்த ஃபைவ் பர்சன்டேஜில் இருக்க அமௌண்ட்டை வச்சு நம்ம ஹெல்ப் பண்ணலாம். நான் சொன்ன ஆறு மெத்தடையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மெத்தட் எல்லாருக்கும் சூட்டபுள் ஆகும். நான் பத்தாயிரரூபா தான் மந்த்துக்கு வாங்குகிறேன், எப்படி இந்த மெத்தட் சூட் ஆகும் ஆகும்னா இந்த சூ இந்த மெத்தட் வந்து எல்லாருக்கும் சூட்டபுள் ஆகும். ஏன்னா இந்த ஆத்தர் வந்து ஃபோர்டீன் இயர்ஸ் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் இந்த மெத்தடை வந்து அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. அவ்வளோதான் காய்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை எனேபிள் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் எதனா டவுட்டாக இருந்தால் கூட இதை பற்றி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கன்ஃபார்ம் ரிப்ளை பண்ணுறேன். அதுக்கப்புறம் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள்.